Hi hello welcome to my new video. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, நான் இந்த யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணி எனக்கு வந்து நிறைய பேட் அண்ட் குட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்திருக்கு. ஆனால் ஒரு வித்தியாசமான ஒரு கஸ்டமரோட எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு வந்து நடந்துடுச்சு. அதுதான் வந்து இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க, பிளான்ஸ் வாங்கிட்டு கூட சில பேர் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறாங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சஜஷன்ஸ் எல்லாம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு கமெண்ட்டும் பண்ணுங்கள். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். யூஸ்வலாக வந்து எல்லா விஷயங்களையும் என்னோடய வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு வந்து யூடியூப்லேருந்து தான் வந்து இந்த ஒரு ஃபேமிலி கிடச்சிது. எனக்கு இங்கிருந்து வந்து எக்ஸ்பீரியன்ஸும் என்னோடய ஃபேமிலி கூட எப்போவுமே நான் ஷேர் பண்ணுவேன். அது என்னோடய ஒரு ஹேபிட்டு தான். ஸோ இதை வந்து என்ன அப்படின்னா, எனக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்டிங் that mean ஒரு ஒன்றொன்றரை வருஷம் முன்னாடியிலிருந்தே இருந்து ஒரு பரமசிவம் அப்படிங்கிற ஒரு கஸ்டமர் வந்து என்கிட்ட டியூபர்ஸ் வாங்கிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ரெண்டு டைம் வாங்கும்போது எந்த ப்ராப்ளமுமே இல்லை. ஒரு ரெண்டு மூணு டைமே வாங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு டியூபர் உடஞ்சிருச்சு அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. அது வந்து மெயின் க்ரோத் டிப் தான் உடஞ்சிச்சு, கீழே க்ரோத் டிப் இருந்தது. ஸோ வந்து நான் அது வளரும் அப்படின்னு நீங்கள் தண்ணியில் போட்டு வெயிலில் வைங்கன்னாங்க. இல்லை அது அழுகி போச்சு, எனக்கு ரீஃபண்ட் கொடுங்க அப்படின்னு அந்த பையன் கேட்டாங்க. சரி நான் ரீஃபண்டும் கொடுத்துட்டேன்.
இல்லை மேம், நீங்கள் ரீஃபண்டே பண்ணிடுங்க மேம். ஒரு டப்பு வைக்கிற மாதிரி இடம் தான் மேம் இருக்குது இப்போதைக்கு. ஏற்கனவே ஒரு ஆறு டப்பு இருக்குது மேம். ஒரு ஏழு டப்பு வைக்கிற அளவுக்கு தான் மேம் மேலே இடம் இருக்குது. அதனால தான் மேம் ஒரே ஒரு டியூபர் உங்கள்கிட்ட கேட்டிருந்தேன். மேம் நேம் வந்து பிரதாப்னு இருக்கும் மேம். டியூபர் எதுவும் கிடைக்குமா மேம்? Please ma'am. Ma'am எனக்கு வேறு டியூபர் வேணாம் மேம். ஆனால் ரீஃபண்ட் பண்ணிடுங்க மேம்.
அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாள் வந்து என்கிட்ட டியூபர்ஸை புக் பண்ணாங்க. புக் பண்ணிவிட்டு எனக்கு வந்து ஏதோ எமர்ஜென்சி, அதனால் எனக்கு இப்போ அதை வாங்க முடியல, நீங்கள் வந்து என்னோடய அமௌண்ட்டை ரீஃபண்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க. நான் சரி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த மாதிரி ஏதோ ஒரு ரீசன் தான் சொன்னாங்க. இப்போ அது எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த மாதிரி சொல்லிவிட்டு ரீஃபண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே, என்னால் பிளான்ஸ் வாங்க முடியாத சூழ்நிலை அப்படின்னு நம்ம சொல்லும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? ஸோ வந்து நான் வந்து நான் ஒரு நம்பர் கொடுக்குறேன்னு சொல்லி அந்த நம்பருக்கு வந்து நான் அதை ரீஃபண்டும் கொடுத்துட்டேன். இது வந்து என்ன இது வந்து அப்போ எனக்கு எதுவுமே புரியல. நான் கூட உண்மைதான்னு நினச்சிக்கிட்டேன். அப்போ எனக்கு அது எதனால இப்படி பண்ணுறாங்கங்கிறதெல்லாம் நான் திங்க் பண்ணலை. இது வந்து ஆக்சுவலி அந்த நம்பர் கொடுத்தாங்க, நானும் போட்டு விட்டுட்டேன்.
லேட்டர் ஆன் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து இந்த அமௌண்ட் போட்டு விட்ட நம்பரில் வந்து ஒருத்தங்க என்னை காண்டாக்ட் பண்ணாங்க. அது வந்து மிருது லோட்டஸ் அப்படிங்கிற ஒரு சேனல், அவங்க நம்பர் தான் போல். அவங்க என்கிட்ட பிளான்ஸ் வாங்கும்போது பேமெண்ட் பண்ணும்போது அவங்களுக்கு நான் இதுக்கு முன்னாடி பேமெண்ட் பண்ண மாதிரி ஒரு இது காமிச்சுது அந்த ஜிபேயில். ஸோ வந்து பேசும்போது தான் இது என்னன்னு தெரியலையே, நீங்கள் எதுக்கு எனக்கு பே பண்ணியிருக்கீங்கன்னு அவங்க கேட்டாங்க. அப்புறம் எனக்கும் அது ஞாபகம் இல்லை. லேட்டர் தான் அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி பரமசிவாங்கிற கஸ்டமருக்காக நீங்கள் வந்து இந்த அமௌண்ட் என்னோடய அக்கௌண்ட்டுக்கு போட்டிருப்பீங்க போல் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் எனக்கு தெரியுது, இந்த பையன் வந்து எனக்கிட்ட பொய் சொல்லி இன்னொரு சேனலில் வேறு ஏதோ டியூபர் பார்த்துட்டு இதை கேன்சல் பண்ணி அதை வாங்குறதுக்கோசரம் எனக்கிட்ட இவ்வளோ பெரிய ஒரு பொய்யை சொல்லிவிட்டு என்னையே வந்து அந்த அமௌண்ட்டை அந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வச்சுருக்குறாங்க. அது வந்து லேட்டரான் தான் எனக்கு தெரிஞ்சுது. அது தெரிஞ்சு வந்து இப்போ ஏகதேசம் ஒரு மூணு மாதம் தான் இருக்கும், மூணு நாலு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன் அப்ராக்சிமேட்டாக. அப்போ எனக்கு அது பொய்ங்கிறதே தெரியல. இந்த மாதிரி ஒருத்தங்க பொய் சொல்லும்போது நம்ம அவங்கள நம்ப முடியாது இல்லைங்களா? அதுதான் லேட்டரான் நடந்துச்சு. பட் ஆனால் ஃபைனலி தான் இது எல்லாமே வந்து அப்பட்டமான பொய்ங்கிறத நம்மளுக்கு தெரியுது. எல்லாம் சேர்ந்து தெரியும் போது தான் தெரியுது என்ன நடந்துச்சுன்னா. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது இல்லாமல் என்ன நடந்துச்சுன்னா லேட்டரான் இந்த பையன் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, பிளான்ஸ் வாங்கும்போதெல்லாம் இதே தான், என்ன பிளான்ஸ் அமுச்சு விட்டாலும் நல்ல பெரிய டியூபராக வாங்கிக்கும். வாங்கிட்டு அதோட மெயின் க்ரோத் டிப் வந்து உடச்சி போடுவாங்க. அது அந்த பையன் தான் உடைக்கிறான்னு ஃபஸ்ட்டு எனக்கு தெரியல. செகண்ட் டைம் எனக்கிட்ட இதே மாதிரி ரீஃபண்ட் கேட்கும், நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா எனக்கு டவுட் வந்தது. ரீப்ளேஸ்மெண்ட் கொடுங்க அப்படின்னாங்க. நான் அதுக்கு பதிலாக வேறு டியூபரும் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் சரி போ உண்மையாக கூட இருக்கலாமேன்னு தான் நினச்சேன், பார்க்கலான்ட்டு இருந்தேன் நானும். அதுக்கப்புறம் ஸ்வேதா டியூபர் வாங்கினாங்க. அது பேக்கிங் பண்ணும்போது நான் ரொம்ப கேர்ஃபுல்லாகவே அதை பேக்கிங் பண்ணேன். ஏன்னா முன்னாடி இருந்த லீஃபை வளைச்சி வச்சு பேக்கிங் பண்ணேன். ஒரு வேளை அப்படி அடிப்பட்டு உடையிற மாதிரி இருந்தாலும் அந்த லீஃப் உடஞ்ச பிறகு தான் அந்த க்ரோத் டிப் உடையும். அப்படி நான் பேக்கிங் பண்ணியிருந்தேன். இந்த பையன் அதே மாதிரியே முன்னாடி க்ரோத் டிப் உடஞ்சிருச்சுன்னாங்க. ஃபோட்டோ கேட்டால் கிளியர் இல்லாத ஒரு ஃபோட்டோ அமுச்சு விட்டாங்க. அப்புறம் கிளியராக அமுச்சு விட்றேன்ட்டு அதை கிள்ளி போட்டுட்டு எனக்கு ஃபோட்டோ அமுச்சு விட்டாங்க. பார்த்த உடனே எனக்கு தெரிஞ்சிச்சு. நான் சொல்லிட்டேன், இதை வந்து தண்ணியில் போட்டு வெயிலில் வைங்க, வேறு ரெண்டு க்ரோத் டிப் இருக்குது, அது வளரும், வளர்னாலும் இல்லைனாலும் ரீப்ளேஸ்மெண்ட்டோ ரீஃபண்டோ கிடையாதுன்னே சொல்லிவிட்டேன். இது ஃப்ளவர் ஆகாது இல்லை டியூபர் தானே ஆகும், என்னென்னமோ பேசுனாங்க. நான் வாய்ஸ்லாம் உங்களுக்கு ஆட் பண்ணி காட்டுறேன்.
மேம், பார்சல் வந்துருச்சு மேம். ஆனால் அந்த சின்னதாக கட் பண்ணி அனுப்புனீங்கள்ல மேம், அதில் வந்து க்ரோயிங் டிப் வந்து உடஞ்சி வந்திருக்கு மேம்.
இன்னொரு போர்ஷன் இருக்கு இல்லைங்களா, மேலே மெயின் க்ரோத் டிப்பு, இன்னொரு டூ இந்த இந்த பீஸ் இல்லாமல் இன்னொரு பீஸ் இருக்குல்ல, அதில் முன்னாடி க்ரோத் டிப் இருக்குல்ல, அது கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். அது நல்ல ஸ்ப்ரவுட்டான டியூபர் தான், அந்த டியூபர் கண்டிப்பாக வளரும். அது நீங்கள் பிளானிங் பண்ணுங்கள். இந்த ஒரு சின்ன க்ரோத் டிப்பு தானே போச்சு, அதனால ஒன்றாகாது, பிளான் கண்டிப்பாக அந்த டியூபரில் வளர்ந்துரும். மெயின் க்ரோத் டிப் உடஞ்சாலே நம்ம அதை ஸ்ப்ரவுட் பண்ண வச்சு பிளானிங் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு அந்த சின்ன க்ரோத் டிப் மட்டும் தானே உடஞ்சி போச்சு, மற்ற மெயின் போர்ஷன் இருக்கு இல்லைங்களா, மத் இன்னொரு டியூபர் நான் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன்ல, ரெண்டு பீஸ் அனுப்புனதுல, அதை பிளானிங் பண்ணுங்க.
மேம், நான் அன்பாக்சிங் பண்ணுற வீடியோ எடுக்கலை மேம். ஆனால் பாக்ஸ் வரப்போ டேமேஜாகவே தான் மேம் வந்திருந்தது.
முதல்ல எனக்கு டியூபரோட பிக் அனுப்புங்க, நான் பார்க்குறேன்.
ஒரே நேரத்தில் ரெ கேரளாவிலையும் ஒரு இது வாங்கியிருந்தேன் மேம். அந்த பாக்ஸில் இருந்த டியூபரும் வேறு உடஞ்சிருக்கு மேம், மெயின் க்ரோத்து டிப்பு. ஒரே நேரத்தில் ரெண்டு இடத்துல வாங்கியிருந்தேன் மேம். இப்போ ரெண்டு டியூபருமே மெயின் டேங்க்கில் செட் பண்ணலான்னு வாங்கினேன் மேம். டியூபரே ஒரு ஒரு அடி இருக்கும் மேம்.
இருந்து அந்த இது போனாலும் அதோட பக்கத்துலேயே சைட்ல இருந்து அது முளைச்சிக்கும். அது லாங் டியூபரா இருக்கவும் வைக்கும்போது ஏதாவது லைட்டா மடங்கி இருக்கும். எனக்கும் இப்படி ஆயிருக்கு.
மேம், அந்த க்ரோத்து டிப்பை நான் உடச்சிருப்பேன்னு என் மேலே ச சந்தேகப்படுறீங்களா மேம்? மேம், நான் டியூபர் செட் சேஃபாக தானே வந்திருக்கும்னு வீடியோ எதுவும் எடுக்காமல் விட்டுட்டேன் மேம். மேம், இப்போ அதில் தான் மெயின் க்ரோத் டிப்பு போயிடுச்சு மேம். இப்போ அது வச்சா ஃப்ளவரும் வராது. அது ஒரு தடவை வளர்த்து டியூபர் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தானே மேம் வ வளர்க்க முடியும். ஏன் மேம் இதுக்கு ஆன்சர் பண்ண மாட்டேங்கிறீங்க? மேம், இது மாதிரி லீஃப்லாம் லைட் கலரில் மாறுது, இதுக்கு என்ன மேம்? மேம், இந்த லோட்டஸில் லீஃப்லாம் லைட் க்ரீன் கலரில் மாறுது, அதுக்கு என்ன மேம் பண்ணுறது? மேம், இந்த ஒரு க்ரோத்து டிப்பு தான் வளர ஆரம்பிக்குது, மற்றதெல்லாம் எதுவும் வளரல மேம். மேம், எனக்கு வேறு ஏதாவது வெரைட்டி ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி தரீங்களா? ஸ்வேதா டியூபரை நான் உங்கள் அட்ரஸ்க்கு கூட கொரியர் பண்ணி போட்டு விட்டுறேன் மேம். மேம், எனக்கு எம்பாபேவும் ஐஸ்வர்யாவோட டியூபரும் வேணும் மேம். நான் உங்களுக்கு இப்போ அமௌண்ட்டு சென்ட் பண்ணிடுறேன் மேம். என்ன வெரைட்டி மேம் அவைலபிளாக இருக்குது? மேம், இருக்குன்னு சொன்னீங்கன்னா இப்போ உடனே நான் பே பண்ணிடுவேன் மேம்.
என்ன உனக்கு வேற வேலை இல்லை, உனக்கு இதே தான் வேலை. ஏதாவது வாங்குறது, அதை உடச்சிட்டு அவங்க கிட்ட மெசேஜ் அனுப்பிச்சிட்டு அவங்கள தொல்லை பண்ணிட்டே இருக்கிறது, ரீப்ளேஸ்மெண்ட் ரீஃபண்ட் கேட்கறது. எங்களுக்கெல்லாம் அப்படி கிடையாது. எங்களுக்கு வந்து இது இது மட்டும் வேலை இல்லை, இன்னும் நிறைய டென்ஷன்ஸ் இருக்கு எங்களுக்கு. சரியா? இதோட சரி, இதுக்கு மேல நீ எனக்கிட்ட டியூபர்ஸே வாங்காத, நான் உனக்கு தரவே மாட்டேன். இது இதுக்கு மேல நீ எனக்கிட்ட டியூபர்ஸ் வந்து என் சேனல்ல நீ வாங்க வேண்டாம், சரியா? இது நீ வச்சுக்கோங்க. எனக்கு வந்து இது ரிட்டர்ன்லாம் அனுப்ப வேண்டாம், அது கண்டிப்பா முளைக்கும். இதுல ரீப்ளேஸ்மெண்ட் தர வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னா அந்த டியூபரோட ஃப்ரெண்டோட இருந்தாலும் கீழே க்ரோத் டிப் இருக்கு, அது க்ரோ ஆகும். நிறைய கஸ்டமர்ஸுக்கு இப்படி வந்திருக்கு. சில நேரம் பார்சல் அனுப்பும்போது அப்படிலாம் நடக்கும். அது தண்ணியில போட்டு வெயில வச்சுட்டீங்கன்னா ஸ்ப்ரவுட் ஆகும். அவங்க பாட்டுக்கு அதை பிளானிங் பண்ணிக்குவாங்க, அவங்களுக்கு செடி வளரும். அந்த க்ரோத் டிப்பும் இல்லை, ஒன்றும் இல்லை, அது வரும்போதே உடஞ்சு போச்சு, அதுக்கு பொழைக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லைன்னா நம்ம ரீப்ளேஸ்மெண்ட்டும் ரீஃபண்டோ கொடுக்கலாம். இது இதுக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லைப்பா, சரியா? அதனால நீ எனக்கு ரீஃபண்டும் ரீப்ளேஸ்மெண்ட்டும் கேட்டு இனிமேல் மெசேஜ் பண்ணாத. நீ எனக்கு மெசேஜே பண்ணாத, என்ன டிஸ்டர்ப் பண்ணாத.
இப்போ இது ஏன் சொல்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்ருப்பீங்க. இப்போ அந்த பையன் வந்து ஒரு யூடியூப் சேனலை தொடங்கியிருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு தான் இதெல்லாம் இப்போ சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் யாரும் நினச்சிக்காதீங்க, அந்த பையன் வந்து யூடியூப் சேனல் தொடங்குனதுனால நான் இந்த மாதிரி பொய்யை ஒன்று சொல்கிறேன் அப்படின்னு. இது எல்லாமே நான் உங்களுக்கு ப்ரூஃபாக காட்டுறேன். இந்த மாதிரியெல்லாம் பண்ணிவிட்டு லேட்டர் ஆன் தான் எனக்கு யூடியூப்பில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது மலையாளம் சேனல்ஸ்லலாம். ஸோ வந்து அவங்கக்கிட்ட பேசும்போது தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் எல்லாருக்கிட்டேயுமே இதுதான் பண்ணியிருக்கிறாங்க. That mean tubers வாங்கிட்டு உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த மாதிரி டிரான்சிட்டில் ஆகும்போது ரீஃபண்டும் ரீப்ளேஸ்மெண்ட்லாம் கொடுக்குறாங்கன்னு அதை யூஸ் பண்ணி எல்லாருக்கிட்டையும் ரீஃபண்ட் வாங்கியிருக்கிறாங்க. இதே மாதிரி தான் மெயின் க்ரோத் டிப்பை உடச்சிருவாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய இடத்துல இந்த பையன் நடத்தியிருக்கிறாங்க. இதை வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு வரவும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் வந்து இதுக்கு மேலே நீ என்கிட்ட டியூபர்ஸே வாங்க வேண்டாம். இந்த அனுபவம் நிறைய யூடியூபர்ஸுக்கு நடந்தது. இந்த யூடியூபர்ஸை வந்து நான் வந்து தயவு செஞ்சு இதில் ஒரு கமெண்ட் போடுங்கன்னு ரிக்வெஸ்ட் பண்ணுறேன். ஸோ வந்து இந்த மாதிரி பண்ணிவிட்டு அவங்கக்கிட்டையும் ரீஃபண்டும் அதே மாதிரி ரீப்ளேஸ்மெண்ட் கிட்ட ரிப்ளை ரிப்ளை ரிப்ளைனே அப்படியே நம்மளை ரொம்ப டார்ச்சர் பண்ணிடுவாங்க. இந்த பையன் மெசேஜ் அனுப்பிச்சிட்டிங்கன்னா நம்ம உடனே ரிப்ளை பண்ணணுமா, அந்த மாதிரி ரொம்ப டென்ஷன் பண்ணுவாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் நான் சொல்லிட்டேன், இனிமேல் நான் உனக்கு டியூபர்ஸே தரமாட்டேன், நீ என் சேனலில் டியூபர்ஸே வாங்க வேண்டாம், வேறு எங்கே வேணால் நீ வாங்கிக்கோ, எனக்கிட்ட வாங்க வேண்டாம், எனக்கு வந்து டைமும் இல்லை, இந்த மாதிரி எனக்கு பிடிக்கவும் இல்லைன்னு நான் சொல்லிட்டேன். லேட்டரான் வந்து முத்துக்கருப்பன் அப்படிங்கிற ஒரு அட்ரஸ்லேருந்து திரும்ப வேற ஒரு நம்பர்லேருந்து மெசேஜ் அனுப்பிட்டு அந்த அட்ரஸ் கொடுத்து அனுப்ப சொல்லி கேட்டாங்க. நானும் வேறு கஸ்டமர்னு நினச்சிட்டேன். ஆனால் அதில் டோர் நம்பர் இல்லாதனால கால் பண்ணி கேட்கும்போது அது இந்த பையனோட தாய் மாமன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி ரீஃபண்டு கொடுத்துட்டேன். திரும்பவும் இவ்வளோ தூரம் பண்ணியுமே திரும்பவுமே அஜித் அப்படிங்கிற ஒரு பேரில் குளித்தலை, அவங்க பிளேஸ் வந்து முசிறி தான் இந்த பையனோட பிளேஸு, நான் டீட்டெயில்ஸ் எல்லாம் காமிக்கிறேன். குளித்தலை அப்படிங்கிறது அங்கே பக்கத்தில் இருக்கும் போல், அங்கே வந்து ஒரு அட்ரஸ் கொடுத்து அஜித்துங்கிற பேரில் திரும்பவும் எனக்கிட்ட டியூபர்ஸ் வாங்கினாங்க.
பரமசிவம், நீ இந்த டைம் இப்படி பண்ணுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் எதிர்பார்த்துட்டு தான் உனக்கு வந்து நான் டியூபர்ஸ் அனுப்புனேன், சரியா? நீ பரமசிவம் தானும் எனக்கு தெரியும். உன்னோட இதெல்லாமே எனக்கு நல்லாவே தெரியும். உனக்கு வந்து டியூபர்ஸ் அனுப்பின பிறகு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அது நீ தான் அப்படிங்கிறத. இந்த டைம் எனக்கு நீ இப்படி மெசேஜ் அனுப்புவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் ஒரு விஷயத்தை இது இதோடயே சொல்லிடுறேன். இந்த டியூபரை வாங்கிட்டு இதை உடச்சிட்டு இந்த ரீப்ளேஸ்மெண்ட் ரீஃபண்டும் கேட்கற வேலையை நீ நிறுத்திடு, சரியா? அதனாலதான் உனக்கு இப்ப பொய்ய பேரை சொல்லி இந்த டியூபரை வாங்க வேண்டிய அவசியமும் உனக்கு வந்துருச்சு. உன்னோட முசிறிக்கும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குங்கிறதையும் நீ வந்து திருச்சின்னு சொன்னா கண்டுபிடிச்சிருவேன்ட்டு பொய் சொல்லி குளித்தலை கரூர்னு சொல்லி டியூபரை வாங்குறது நீதாங்கிறதையும் அது தெரியாம இருக்கிறதுக்கு தான் தமிழ்ல மெசேஜ் பண்ற எல்லாமே எனக்கு தெரியும், சரியா? உனக்கு நான் டியூபரை தரமாட்டேன்னு சொல்லியிருந்தேன். நான் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன் நான் இது நீதாங்கிறதே, சரியா? டியூபரோட டிப்பை உடச்சு தனியா வச்சுக்கிட்டு அது உடஞ்சிச்சுன்னு சொன்னாலும் அது வளரும், ஓகேவா? டிப்பு மட்டும் நீ உடைக்கல, அதை நான் பார்த்துட்டேன். அதே மாதிரி ஒரே ஒரு டிப் உடஞ்சாலும் அதுக்கு மூணு நாலு க்ரோத் டிப் இருக்கு. உன்னோட வேலையெல்லாம் எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒரு க்ரோத் டிப் உடச்சு இதுதான் உன் வேலை எனக்கு நல்லாவே தெரியும். நல்லா தெரிஞ்சுக்கோ. உன்னோட இந்த எல்லா அட்ரஸும் உன்னோட ஃபோன் நம்பர் எல்லாமே வச்சு நான் வீடியோவாவே பண்ணிடுவேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. இதுக்கு மேல நீ என்கிட்ட வாங்காத. வாங்கி இந்த மாதிரி பண்ணினா கண்டிப்பா நான் நெக்ஸ்ட் வீடியோ போட்டுருவேன். Full details with phone number உனக்கு தெரிஞ்ச எல்லாருமே பாக்குற அளவுக்கு நான் போட்டுருவேன். அதை நான் இப்பவே நான் உன்கிட்ட சொல்லிட்டேன். எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியுது நீதான்னு. நீ உன்னோட பழைய அட்ரஸ் இருக்கு பாத்தியா, உன்னோட முத்துக்கருப்பன் அப்படிங்கிற மாமா அட்ரஸ், அந்த அட்ரஸ் நீ இந்த நம்பர்ல இருந்து இன்னொரு செல்லருக்கு நீ கொடுத்துருக்கிற. எங்களுக்கு எல்லாருக்குமே எல்லாமே தெரியுதுப்பா. இந்த ஃப்ராட் வேலையை நிறுத்திட்டு போறதுதான் உனக்கு நல்லது. செம்ம டென்ஷன் ஆகுது எனக்கு. நான் உண்மையில உனக்கு நான் உனக்கு ஆப்போசிட்டா நான் போலீஸ் கம்ப்ளைண்டே நான் வந்து லான்ச் பண்ணிடுவேன். இந்த வில்லத்தனம் பண்ணிட்டு இருக்கிறது. நான் தமிழ்நாட்டுல தான் இருக்கிறேன், என்னாலும் உனக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். கேரளாக்காரில் இருக்கிறவங்களுக்கு தானே பண்ண முடியாது. நான் தமிழ்நாட்டுல தான் இருக்கிறேன். செல்லர்ஸ்கிட்ட இந்த மாதிரி ஃப்ராட் பண்றேன்னு உன் மேல நான் கம்ப்ளைண்டே லான்ச் பண்ணிக்குவேன். எங்களை மாதிரி செல்லர்ஸ் பார்த்தா உனக்கு என்னப்பா தெரியுது? நாங்களெல்லாம் இளிச்சவாய் மாதிரி உனக்கு தெரியுதா? உனக்கு டியூபர் நாங்க கஷ்டப்பட்டு அனுப்பி விடுவோம், நீ முன்ன க்ரோத் டிப் மட்டும் உடச்சு விட்டுட்டு உடஞ்சு போச்சுன்னு ரீஃபண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் வாங்கிட்டு இருப்ப. நாங்கெல்லாம் என்ன முட்டாளுங்களா அப்படி நினைச்சிட்டியா நீ? நீ அனுப்பு, நான் உனக்கு அனுப்பின பிறகுதான் தெரிஞ்சுக்கிட்ட அதை நீன்னு. அதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சுதான் உனக்கு கொடுத்துருக்க. ஃபர்ஸ்ட் டைம் ஒன்றுமே கம்ப்ளைண்ட் இல்லை. செகண்ட் டைம் திரும்பவும் அதே சேம் திங், எல்லா டியூபரோட க்ரோத் டிப்பும் உடஞ்சிருச்சு. ஒன்றை தவிர வாங்குறது எல்லாமே பெரிய டியூபர்ஸ் தான். வாங்கிட்டு இந்த மாதிரி பண்ணுறது. அதுக்கு முன்னாடி ரெண்டு நாள் முன்னாடி தான் நான் இந்த உண்மையை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த பையன் தான் அஜித்து, பரமசிவம் அப்படிங்கிற பையன் தான் அஜித்துங்கிற பேரில் வாங்கிட்டு இருக்கிறாங்க என்ன. எங்கள் யூடியூபர்ஸுக்குள்ளே நாங்களுக்கெல்லாம் காண்டாக்ட் இருக்குது, அவங்க மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டேன். நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் இப்போ சொல்ல போகிறாங்க இந்த ரிசீவ் ஆகிடுச்சு அப்படின்னு. அதே மாதிரி எதிர்பார்த்த மாதிரியே உடஞ்சிடுச்சு அப்படின்னு வந்துடுச்சு. நான் நல்லா திட்டி விட்டுட்டேன். போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னே சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் தான் நான் பார்க்குறேன், இந்த பையன் வந்து யூடியூப் சேனலை ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
Hi, welcome to Siva Lotus Garden. நம்ம சேனலுக்கு எல்லாத்தையும் வரவேற்கிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா இன்னொரு வீடியோ மேக் பண்ண ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எனக்கு. நம்ம இப்போ பார்க்குற வெரைட்டி வந்து ஒயிட் ஸ்வானுங்கிற வெரைட்டி தான். இது ஒரு நியூ வெரைட்டி தான். நம்ம போன பழைய வீடியோலேயே பார்த்துருப்போம். இது கொஞ்சம் நல்லா தானாக விரிஞ்ச ஃப்ளவர், செகண்ட் டே ஃப்ளவர் இது.
என்கிட்ட ஒயிட் ஸ்வான் டியூபரை வாங்கிட்டு அதோட க்ரோத் டிப் உடஞ்சி போயிடுச்சு அப்படின்னு எனக்கு வாய்ஸ் போட்டிருப்பாங்க. நான் அதை இப்போ உங்களுக்கு ஆட் பண்ணி காட்டுறேன். அது வந்து வளர வச்சு என்கிட்ட அப்படி பேசி பார்த்தாங்க. பட் ஆனால் நான் கொடுக்கல. பட் யூஸ்வலாக செய்கிற அந்த வே ஆஃப் ஆப்ராண்டியாக தான் எனக்கு போட்டிருக்கிற வாய்ஸே நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
கடைசியாக கொடுத்த ஒயிட் ஸ்வான் கூட மூணு க்ரோத் டிப் இருந்தது. முன்னாடி பின்னாடி ரெண்டுமே உடஞ்சிருச்சு மேம். நடுவில் அந்த சின்ன க்ரோத் டிப்பு தான் இருக்குது.
அதெல்லாம் சொல்லிவிட்டு இப்போ வந்து இந்த யூடியூப் வீடியோவில் ஒயிட் ஸ்வானோட ஃப்ளவரை காட்டிகிட்டு இருக்கிறாங்க. இதுதான் எல்லாருக்கிட்டேயுமே நடந்துகிட்ருக்கு. எல்லாரும் யோசனை பண்ணி பாருங்கள். இது ஒரு ப்ளஸ் ஒன் படிக்கிற பையன்தான். இந்த பையன் அத்தனை பேரை எங்களையெல்லாம் ஏமாற்றி இந்த மாதிரியெல்லாம் ரீஃபண்ட் வாங்கிட்டு ஒரு சேனலையும் ஓப்பன் பண்ணி அதில் டியூபர்ஸை சேல் பண்ணுறாங்க. ஃபோ ஃப்ளவர்ஸ் வந்துடுச்சுங்கிறாங்க. அப்போ எங்ககிட்டலாம் வாங்கின டியூபர்ஸை வரலன்னு சொல்லி எங்ககிட்ட ரீஃபண்ட் வாங்கிட்டு எப்படி இப்போ வந்து இவ்வளோ ஃப்ளவர்ஸ் வரும்? நாங்கள் கொடுத்த டியூபர்ஸ் எதுவுமே இல்லாமல் எப்படி இவ்வளோ ஃப்ளவர்ஸ் வரும்? அது எல்லாமே இப்போ அந்த சேனலில் வந்து ஷார்ட்ஸில் எல்லாம் காட்டிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பொய்ங்கிறத எங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி ஒரு ஃப்ராட் பண்ணி வாழணுமா அப்படின்னு தான் நான் கேட்குறேன். இந்த கேவலமான இந்த ஒரு வேலை செய்கிறதுக்கு ரோட்டில் இறங்கி பிச்சை எடுத்திங்கன்னா அதுக்கு ஒரு அந்தஸ்து இருக்கும். அப்படி இவ்வளோ தான் நான் சொல் சொல்கிறேன், இவ்வளோ தான் சொல்ல முடியும். இதை விட எனக்கு டீசெண்டாக இதை சொல்ல தெரியல. இதுலேயே இவ்வளோ ஃப்ராடு பண்ணாலே விற்கும்போது என்னென்ன ஃப்ராட் பண்ணுவாங்கன்னு தெரில. அதனால தான் அட்லீஸ்ட் என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ், என்னோடய கஸ்டமர்ஸாவது இதை பார்த்துட்டு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கட்டும். ஏன்னா நம்ம பிளான்ஸ் வாங்குறவங்க நம்ம டக்குன்னு வீடியோ பார்த்துட்டிங்கன்னா பேமெண்ட் பண்ணி வாங்கிடுவோம், நம்ம எதிர்பார்க்க மாட்டோம். ஸோ அதனால எல்லோரும் கொஞ்சம் அலர்ட் ஆகட்டும் தான் இந்த வீடியோ நான் இது இப்போ சொல்லியிருக்கேன். இதே மாதிரி வந்து இன்னும் யார் யாருக்கு என்னென்ன விஷயங்களை சொல்கிறதுக்கு இருக்குதுன்னு எனக்கு தெரியல. யூடியூபர்ஸ்லேயே பார்த்துட்டிங்கன்னா நிறைய பேருக்கு ஏதாவது அனுபவம் இருக்கலாம். இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோலேயே ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நாலு பேர் இந்த விஷயங்களை சொன்னால் தான் இன்னொருத்தங்களை ஏமாற்ற முடியாமல் இருக்கும். ஆக்சுவலி வந்து நான் இந்த விஷயத்தெல்லாம் ஷேர் பண்ணவும், நாங்கள் எல்லோரும் யூடியூபர்ஸ் ஷேர் பண்ணவும் தான் எங்களுக்கெல்லாம் இந்த விஷயம் தெரிஞ்சது. இல்லைன்னா எங்களை எவ்வளோ காலமும் ஏமாற்றிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ வந்து முன்னே நான் ஒரு விஷயம் சொன்னேன், எனக்கிட்டேருந்து அமௌண்ட்டை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இன்னொரு சேனலுக்கு போட சொல்லிட்டு வாங்கிட்டாங்கன்னு. அப்போவுமே பயங்கரமான பொய், அந்த செல்லருக்குமே தெரியல. என்கிட்டேருந்து அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிருக்குது. லேட்டர் ஆன் தான் நான் அதை புரிஞ்சுக்கிட்டேன். அப்போவே எவ்வளோ பெரிய பொய் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் நான் தெரியல. லேட்டர் ஆன் தான் இது எல்லாமே எனக்கு கடவுள் காமிச்சிட்டாரு.
இந்த ஒரு சம்பவத்தினால தான் இப்போ நம்ம எந்த கஸ்டமர்ஸுக்குமே பார்த்துட்டிங்கன்னா ரீஃபண்டோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கொடுக்கறதில்ல. ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி பண்ணுறதுனால எங்களை மாதிரி பாவம் ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் வந்து நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வேலையை முடிச்சுட்டு டிவியை பார்த்துட்டு சந்தோஷமாக ஜாலியாக தூங்கிட்டு இருப்பாங்க. நாங்கள் அப்படியெல்லாம் இல்லை. நாங்கள் எங்கள் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு இந்த செடிகளோட எங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். அதே மாதிரி எங்கள் செடியை டேக் கேர் பண்ணுறோம், உங்களுக்காக வீடியோஸ் பண்ணுறோம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பிளான்ஸ் எல்லாம் சேஃபாக ரிசீவ் பண்ணணும், சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அதெல்லாம் பேக்கிங் பண்ணி நாங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம். எங்களை மாதிரி ஆளுங்களை துரோகம் செய்யணும்னு நினச்சிட்டிங்கன்னா உண்மையிலேயே எந்த ஒரு கடவுளும் மன்னிக்க மாட்டாங்க. ஏன்னா நாங்கள்லாம் அவ்வளோ டஃப் ஒர்க்கு செய்கிறவங்க. எனக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு சின்ன குழந்தைங்க, அவங்கள வச்சுட்டு தான் நான் இவ்வளோத்தையுமே செய்கிறேன். ஸோ எங்களோட அந்த கஷ்டத்தை எல்லாம் வாங்கிட்டு இந்த மாதிரியான வேலை தானே செஞ்சிட்டிங்கன்னா அந்த ஆண்டவன் கண்டிப்பாக கேட்பாங்க. நீங்கள்லாம் நினைப்பீங்க யாருக்குமே தெரியல, ஏமாத்துறவங்க நினைக்கிறத தான், யாருக்குமே தெரியல அப்படின்னு. மேலே ஒருத்தர் உட்காந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. என்னோட ஷோபா சாஞ்சு போச்சு. நான் இன்றைக்கி எடுத்துகிட்டு போக போகிறேன். கீழே மழையில் தண்ணியெல்லாம் கீழே விழுந்து ரொம்ப அப்படியே விழுந்தே போச்சு. ஸோ இன்றைக்கி அவ்வளோதான் நம்ம வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட சஜஷன்ஸ் எல்லாம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.